தீபாவளி கொண்டாட்டத்தை முன்னிட்டு மைடின் பேரங்காடியின் ஏற்பாட்டில் நடைபெற்ற பிரகாசமான தீபாவளி கொண்டாட்டம் நிகழ்வை தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். பல இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமை, கலாச்சாரம் வலுப்பெற வேண்டும் என்ற அரசாங்கத்தின் நோக்கத்திற்கு ஏற்ப இதுபோன்று கொண்டாட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டார். இனபேதமின்றி மைடின் பேரங்காடி சமூகத்துடன் அணுக்கமான தொடர்பை ஏற்படுத்தி வருவதாக சுட்டிக்காட்டிய அவர், எந்தவொரு கொண்டாட்டமாக இருந்தாலும் அந்த கொண்டாட்டத்திற்கு மைடின் பேரங்காடி முன்னுரிமை வழங்கி வருவதாக சரஸ்வதி குறிப்பிட்டார். மொத்த மற்றும் சிறிய விற்பனை பேரங்காடி குழுமமான மைடின் மக்களின் நலனில் அக்கறை கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதற்கு ஏற்ப அனைத்து கொண்டாட்டங்களுக்கும் மைடின் பேரங்காடி முக்கியத்துவம் அளித்து வருகிறது என்றும், மைடின் பேரங்காடி நடத்தி வரும் இதுபோன்று சமூக நலன் நிகழ்ச்சிகளுக்கு தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி வருவதாக அவர் மேலும் தெரிவித்தார். இன்றைய இந்த கொண்டாட்டத்தில் ஐம்பது குடும்பங்களுக்கு மைடின் பேரங்காடியின் ஏற்பாட்டில் உணவு கூடைகள் வழங்கப்படுவதாகவும், எதிர்வரும் தீபாவளி கொண்டாட்டத்திற்கு தயாராக இந்த குடும்பங்களுக்கு உணவு கூடைகள் சற்று உதவும் என சரஸ்வதி நம்பிக்கை தெரிவித்தார். இந்த கொண்டாட்டத்தில் மைடின் பேரங்காடியின் உரிமையாளர் டத்தோ அலி ஹாமிர் மைடின் உட்பட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.